கண்ணா, சீக்கிரம் சாப்பிட வா. வானத்தில் தெரிந்த அந்த காட்சியைக் கண்டு இருவரும் திகைத்து போனார்கள்.
வா கண்ணா, சாப்பிட நேரமாச்சு.
இன்னும் கொஞ்ச நேரமாகட்டும் அம்மா, ப்ளீஸ்.
அம்மா விண்டோ ஓபன் பண்றாங்க. அங்க பாரு, நிலா இன்னைக்கு ஏனோ ரொம்ப அழகா சிரிக்குது. நீ சாப்பிட வரலைன்னா அழுதுடும், அப்புறம் நிலா ஒளியே தராது.
அம்மா, நிலாவுக்கு நம்மள தெரியுமா?
தெரியுமே, நீ குட் பை நோ நிலவுக்கு தெரியும். அதான் உன்னை கூப்பிடவும் மேகத்துல இருந்து வெளியே வந்துட்டாரு.
ஆ வா.
வானத்துல இருக்கிற எல்லா நட்சத்திரமும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். நீ சாப்பிடுறதை அவங்க மேல இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ஆ, குட் பாய்.
எப்ப பார்த்தாலும் என்னையே காட்டி ஏமாத்துறாங்க. என் போட்டோவை வச்சு விளம்பரம் பண்றாங்க. ஆனா ஒரு பருக்கை சோறு கூட எனக்கு தர மாட்டேங்கிறாங்க. நானும் சிரிச்சு சிரிச்சு பார்க்கிறேன். ஒரு தரம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு மட்டும் ஏன் ஜீரோ பார்சல்? இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். ஒன்னு சோறு வரணும், இல்ல மேகம் வந்து என்னை மறைக்கணும். அட!
நிலா கோபப்பட்டதால் இடி இடிக்கிறது. நிலா.
ஏன் கத்துறாரு?
அதுவா, நிலா தும்மல் வந்துடுச்சு போல. ஐயோ, வானத்துல இருக்க வேண்டிய நிலா ஏன் வீட்டு வாசலில் நிக்குது? அதுவும் இந்த கோலத்துல. நிலா, நீங்க நிஜமாவே வந்துட்டீங்களா? இல்ல நான் தூக்கத்துல கனவு காணுறேனா?
நீங்க நிஜமாவே எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
அம்மா தங்கம், உன் அம்மா கிட்ட கொஞ்சம் கணக்கு கேட்கலாம்னு வந்தேன். ஹெல்மெட் எதுக்குன்னு கேக்குறீங்களா? பூமிக்கு வர்ற வழியில செம டிராபிக் மேடம். அதான் ஹெல்மெட் போட்டுட்டு வந்தேன். டவல் கட்டிட்டு வந்திருக்கேன். ஒரு வாய் ஊட்டி விடுறீங்களா? இல்லைன்னா நான் இங்கேயே உட்கார்ந்துடுவேன். இப்போ சோறு போடுவீங்களா இல்லையா? டைம் என்ன ஆகுதுன்னு பாருங்க. உங்க பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டான், ஆனா என் தட்டு இன்னும் காலியா இருக்கு. என் முகத்தை யூஸ் பண்ணி மார்க்கெட்டிங் பண்றீங்க. ஆனா எனக்கு ஒரு ராயல்டி கூட தரலையே மேடம்.
நிலா, உங்களுக்கு பசிக்குதா?
இதோ பாருங்க மேடம், உன்னை எனக்கு ஃபுல் மீல்ஸ் வரணும், இல்லன்னா நான் மேகத்துக்கு பின்னாடி போய் ஸ்ட்ரைக் பண்ண போறேன். டீ ஒத்து வரலையா? அப்போ நான் கிளம்புறேன். இனிமே நீங்க நிலாவே இல்லாத டார்க் மோட் தான் சாப்பாடு ஊட்டணும்.
வேண்டாம் நிலா, ஸ்ட்ரைக் பண்ணாதீங்க. எங்க ஏரியாவுல ஏற்கனவே ஸ்ட்ரீட் லைட் எரியல, நீங்களும் போனா எப்படி? ஓகே ஓகே, பெரிய டீ. உங்களுக்கு தனியா தட்டு, எக்ஸ்ட்ரா நெய், அப்பளம் எல்லாம் ரெடி.
நிலா, கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் தட்டை இப்போவே ரெடி பண்றேன்.
அப்பாடா, இப்போ தான் என் வயிறு நிறைஞ்சிருக்கு. ஹெல்மெட் போட்டதுக்கு இப்போ தான் ஒரு பலன் கிடைச்சது.
இனிமே டெய்லி நிலாக்கும் ஒரு தட்டு சாப்பாடு ரெடி தான்.
நீங்க தினமும் சிரிக்கணும், நாங்க தினமும் ஊட்டணும். இதுதான் நம்ம அக்ரிமெண்ட். கண்ணா, அதோ பார், இன்னைக்கு நிலா உனக்கு முன்னாடியே ரெடியா வந்துட்டாரு. குழந்தைகளுக்கு சாப்பாடு என்பது வெறும் பசி அல்ல, அது ஒரு அழகான விளையாட்டு. மிரட்டி ஊட்டாமல் அன்போடு கதை சொல்லி ஊட்டினால் அந்த நிலா கூட நம் வீட்டு விருந்தாளியாக மாறும். அன்பு இருந்தால் அடம் பிடிப்பது கூட அழகாக்கும்.